குழந்தைகளை கூட்டிட்டு போய் இங்க குழந்தைகளை அணின்னு சொல்லி கிண்டல் பண்ண அதே டீமை கூட்டு போய் அங்க சேர்ந்திருக்காங்க. தாவேக்கால வந்து என்ன செஞ்சிருக்காங்க நீங்க சொல்லுங்களேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு போராட்டத்துல. அந்த ரெண்டு இன்டர்வியூல வைரல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அண்ணாவே என்கிட்ட பேசிட்டாருன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அது வைரல் ஆச்சு. தாவேக்கா இன்னொரு பிஜேபின்னு சொல்றதே வந்து டிப்பிக்கலான DMK கமெண்ட் தான். அங்க போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த வாடை அடிச்சு அப்படியே வந்து ஊர் சந்திரமுகியா மாறின vaishnavi வந்து நம்ம பார்த்தோம். ஏர்போர்ட்ல இருந்து ஃபிளைட்ல இருந்து ஒரு மாதிரி குதிச்சாருங்க. கில்லி போற டெம்ப்ளேட்ல வந்து ஒரு கில்லிக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி வரேன் அப்படின்றது ஒரு குதிச்சாரு. எல்லாருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைத்தனம். அதை ட்ரோல் பண்றீங்க அப்படின்னா அவங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்களேன்.
வணக்கம்.
வணக்கம்.
டிவிகேவில் ரொம்ப பிரபலமா சோசியல் மீடியால இருந்த vaishnavi கட்சியை விட்டு விலகுனாங்க. அப்பவே அது பிரேக்கிங் நியூஸா மாறுச்சு. இப்போ அவங்க DMK-ல போய் சேர்ந்திருக்காங்க. என்ன நினைக்கிறீங்க?
அதாவது உண்மையான தாய் கழகத்தில் இணைந்த தோழி வைஷ்ணவிக்கு வாழ்த்துக்கள், அதுதான் நம்ம சொல்ல முடியும். ஸோ அங்கேருந்து எல்லாருமே கமெண்ட்ல முதல்ல சொல்லிட்டு இருக்கும்போது நம்மளுமே பேசணும். நீங்க உங்களுடைய பின்புலம் என்ன, வேறு கட்சியில இருந்து ஒரு குடும்பத்துல இருந்து வரீங்க, இங்க வந்துட்டு என்ன செய்ய போறீங்க, அதை நோக்கி நீங்க பயணிக்கணும். ஷார்ட் டேர்ம் கோல்ஸை வச்சுட்டு ஷார்ட் டேர்ம் கோல்ஸ்லேயே எனக்கு எல்லாமே கிடைச்சிடணும் அப்படின்னும் போது அது வந்து வாய்ப்பு கிடையாது. எந்த கட்சியிலுமே வாய்ப்பு கிடையாது. இன்னைக்குமே திமுகவில் அவங்களை கூப்பிட்டு ஒரு அமைச்சர் senthil balaji, முன்னாள் அமைச்சர், அந்த மாவட்டத்துடைய இப்போ பொறுப்பாளராக இருக்காரு. அவர் வந்து இங்க இருந்து வர்றவங்களை வரவேற்று அது ஒரு செய்தியாக்க வைக்கிறது இருக்கு இல்லையா, அது வந்து திமுக வந்து சூப்பரா செய்யும். இவங்களுக்கு இது இல்லைன்னா வேற என்ன ப்ராப்ளம் கிடைச்சிருக்கும்? இதுக்கு முன்னாடி இவங்க தவெகவில் இணையில திமுகவுடைய குடும்பத்தை சார்ந்தவங்களாவே இருக்காங்க. அப்போ போய் திமுகவில் இணையறாங்கன்னா இந்த மாதிரி ஒரு ஹைலைட் கிடைக்குமா என்ன? ஒன்றும் கிடையாது. சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர் அவங்களோட இன்ஃபுளுயன்ஸை வந்து தவெக வச்சு பயன்படுத்திக்கிட்டாங்க. எப்படி கட்சிகள் அவங்களுடைய பேரத்துக்கு வந்து தவெகவை பயன்படுத்துறாங்களோ அதே மாதிரி இண்டிவிஜுவல்ஸும் அந்த மாதிரி பண்றாங்க. என்னை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி பண்றது வந்து ஒரு ஸ்லீப்பர் செல்ஸ் பேட்டர்ன் மாதிரி தான் இருக்கு. ஸோ மாற்றுக் கட்சியிலேருந்து வரவங்களுக்கு பதவி கொடுக்கல அப்படின்னு ஒரு பேச்சு இருக்கு இல்லைங்களா? இப்போ நம்மளுக்கு தெரியும் ஏன் அதை ஹோல்ட் பண்ணி வைக்கிறாங்க, ஏன் லாயலான இயக்கத்தை சார்ந்தவங்களுக்கு மட்டும் முதல்ல போஸ்டிங் சொல்றாங்க அப்படின்னா, அவன் செத்தாலும் வெளியே போக மாட்டான். அவன் என்ன நடந்தாலும் இது நம்ம கட்சி, இது நம்ம இயக்கம், நம்ம தலைவர் அப்படின்னு சொல்லிட்டு அவன் உள்ள இருப்பான். அவனுக்கு வந்து லாங் டேர்ம் கோல் இருக்கும். ஏன்னா 30 வருஷமா இந்த எதிர்பார்ப்புலாம் இல்லாம, ஏன்னா விஜய் நான் அரசியல் வந்துருவாரு, தவெக மாதிரி ஒரு கட்சி ஆரம்பிச்சிருவாரு, அந்த கட்சியில் நம்ம இணைஞ்சு நம்ம எம்எல்ஏ ஆயிடலாம், எம்பி ஆயிடலாம், அமைச்சர் ஆயிடலான்ற கனவோட வரமாட்டான். நம்ம தலைவர் ஒரு இங்க ஆட்சி மாற்றம் கொடுக்குறாரு, அதுக்கு நான் கட்சியில இணையறேன் அப்படின்ட்டு அவங்களுக்கே வெயிட் பண்ண வச்சுட்டு இருக்காங்க. ஏன்னா இதெல்லாம் ஒரு கட்சியில இணையும் பொழுது அந்த நிர்வாகியோட பொறுமையை ரொம்ப சோதிப்பாங்க. உண்மையிலேயே உங்களை காக்க வைப்பாங்க. நீங்க என்ன செய்றீங்கன்னு பார்ப்பாங்க. நீங்க கட்சி பார்க்கும் போது ஏதாவது செய்றீங்களா, இல்ல வந்து நீங்களா தன்னெழுச்சியா ஏதாவது செய்றீங்களான்னு ஒண்ணு இருக்கு இல்லையா? ஸோ அதை வந்து பார்த்து தான் ஒரு போஸ்டிங் போடுவாங்க. இந்த விஷயத்துல வந்து நம்ம நிறைய ட்ரோல்ஸ் பார்த்திருக்கோம். பொதுச் செயலாளர் மேல, ஆனந்தன மேல நிறைய ட்ரோல்ஸ் பார்த்திருக்கோம். அவருக்கு பேச தெரியல, இந்த ஆட்டு மந்தைகளை மாதிரி மேய்க்கிறாரு, இப்படிலாம் வந்து நிறைய ட்ரோல்ஸ் வரும் இல்லையா? இந்த ஒரு ஒரு பிரச்சனையை நீங்க எடுத்துக்கங்க. இதுக்கு வந்து அவர் முதல்லயே அவங்களை அனுமதிச்சு ஒரு போஸ்டிங் கொடுத்து ஒரு மாவட்டத்துல ஒரு முக்கிய போஸ்டிங் போட்டாங்கன்னு வச்சுங்க, அணியில போட்டாங்கன்னு கூட வச்சுங்க, அந்த அணியே வந்து போயிட்டு திமுக இணைஞ்ச மாதிரி தான் செய்தி வந்திருக்கும். நீங்க இன்னைக்கு வந்து ஒரு தனிப்பட்ட முறையா 4 குழந்தைகளை கூட்டு போய் அவங்க சேர்ந்திருக்காங்க. ஸோ அவங்களே வந்து குழந்தைகள், ஆமா அவங்களே குழந்தை தான், அவங்களே சொல்லியிருக்காங்க.
குழந்தைங்களா?
குழந்தைகளை கூட்டிட்டு போய் இங்க குழந்தைகளை அணின்னு சொல்லி கிண்டல் பண்ண அதே டீமை கூட்டு போய் அங்க சேர்ந்திருக்காங்க. இது என்ன இருக்குன்னா, சமீபத்தில் நீங்க பாத்திருப்பீங்க, நாம் தமிழ்ல இருந்து 3000 பேர் வந்து திமுக இணைந்தர்னு போட்டு அங்க பைட்டு போட்டதுக்கு அப்புறம் தான் தெரியுது, திமுகவிலேயே இருந்தவங்க எதுக்கு வந்தோம், எந்த கட்சிக்கு வந்தோம் தெரியாதவங்களை கூட்டு உட்கார வச்சு 3000 பேர் நாம் தமிழ்ல இருந்து வந்து இணைஞ்சாங்க அப்படின்னு சொல்லி போடக்கூடிய ஒரு பிம்பம். இதை வந்து விஜய் அண்ணா மேல ஒரு நெகட்டிவ் இம்பாக்டை கிரியேட் பண்ணும் அப்படின்றதுக்காகவே DMK வந்து இதை செய்யுது. இப்படி பண்றவங்களுக்கு நீங்க பொறுப்பை கொடுத்துட்டீங்கன்னா லாயலா இருக்கிறவனுக்கு என்ன கொடுப்பீங்க? அந்த லாயலா இருக்கான் இல்லையா, 25-30 வருஷமா எந்த ஒரு எதிர்பார்ப்பும் இல்லாம இன்னைக்கும் குடும்பத்துல நிறைய பிரச்சனைகள் இருக்கும், அதையெல்லாம் பார்த்துக்கிட்டு கட்சியை பார்த்துக்கிற இருப்பான் இல்லையா, அவனுக்கு போஸ்டிங் கொடுக்காம வெளியே இருந்து வரவங்களுக்கு நான் கொடுத்தா இந்த மாதிரி ஆயிடுமோன்ற ஒரு எண்ணம், அதை வந்து ஃபோர்காஸ்ட் பண்ணி நிப்பாட்டி வச்சதுனாலதான் வந்து இப்போ வந்து இவங்க எல்லாம் தெரிய வராங்க. இன்னும் நிறைய பேர் இந்த மாதிரி தெரிய வருவாங்க, பிரபலத்துக்காக உள்ள வந்துட்டு இங்க ஒரு லாபம் பார்க்கலாம் அப்படின்னு உள்ள வந்துட்டு மாற்ற கட்சிகள்ல வந்து பெரிய பேரத்தை பேசி அங்க போய் இணையக்கூடியவர்கள்லாம் வந்து நம்ம பார்க்க தான் போறோம். ஸோ அது இந்த டைம் ஜோனை வந்து தவெகவுக்கு வந்து கிரியேட் பண்ணி கொடுக்குது. அவங்க டிலே பண்ற மாதிரி இருக்கும். பட் ஆனால் வந்து இப்போ இந்த 3.5 லட்சம் நிர்வாகிகளை போடக்கூடிய செயல் வந்து ஆரம்பிச்சிருச்சு. இந்த 3.5 லட்சம் நிர்வாகிகளை போடும்பொழுது கண்டிப்பா அங்க லாயலா இருக்கக்கூடிய இயக்கத்தை சார்ந்த நிர்வாகிகளை தான் போட போறாங்க. அதற்கு பிறகு யாராவது எக்ஸ்ட்ராடினரியா, இப்போ நீங்க வந்து vaishnavi நம்ம பேசுவோம், இதே சோசியல் மீடியா இன்ஃபுளுன்ஸ்ல ஒரு பையன் இருக்கான், தீபன் சக்கரவர்த்தின்னு சொல்லிட்டு, நீங்க கேள்விப்பட்டிருப்பீங்க. எல்லா தேர்தலையும் இண்டிபெண்டா நிக்கிறான். அவன் 2021 பார்த்திருக்கேன், 2024 பார்த்திருக்கேன், ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் பார்த்திருக்கேன், அவர்கிட்ட பேசியிருக்கேன், நிறைய வந்து நாங்கள் வாழ்த்து சொல்லியிருக்கோம். கட்சி அரசியலுக்கு வாங்க நம்ம கூப்பிடும் பொழுது அவர் சொன்னாரு, இல்ல நான் வந்து இதை ஒரு ஸ்டடி மாதிரி பண்றேன், எலெக்ஷன் ரொம்ப காஸ்ட்லியா போகுது, சோசியல் மீடியாவை மட்டும் தான் பயன்படுத்தி ஒரு எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போறேன், எனக்கு எவ்வளவு பேர் ஆதரவு கொடுக்குறாங்கன்னு நான் பார்க்க போறேன் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு ஒரு தேர்தலையும் வந்து எந்த ஒரு பின்புலமும் இல்லாம செலவு இல்லாம நிக்கிறான். அவனும் தாவேக்கால இணைஞ்சிருக்கான். நாமக்கல்ல இன்னமும் அவன் வந்து பணி செஞ்சுக்கிட்டு இருக்கான். அவனை வந்து ஊடகங்கள் பெருசா காட்டல, அவனும் சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்ஸ் தான். இங்க வந்து மேல் ஃபீமேல் அப்படின்றத தாண்டி யாருக்கு ஊடக வெளிச்சம் அதிகமா கிடைக்குது, அந்த ஊடக வெளிச்சம் வந்ததுக்கு அப்புறம் தலக்கணம் எப்படி ஏறுது, இந்த நபருக்கும் வந்து சில மீடியாக்கள் இன்டர்வியூஸ் எடுத்திருக்காங்க, மாநாட்டில் அவர் பேசியிருக்காரு, அதுக்கப்புறம் சில போராட்டங்கள் ஆர்ப்பாட்டங்களை பேசியிருக்காரு. ஆனா இந்த அளவுக்கு இல்லை, தொடர்ந்து அவருடைய பணியை செஞ்சுட்டு வர்றாரு. அவருக்கான அங்கீகாரம் அந்த கட்சியில கிடைக்கும், இன்னைக்கே கிடைக்காது, கண்டிப்பா வந்து வரக்கூடிய காலங்களில் கிடைக்கும். அந்த மாதிரி இருக்கக்கூடிய நபர்களுக்கு கூட இப்ப பொறுப்பு கொடுக்கணும் அப்படின்னா யோசிக்க வேண்டியிருக்கு பார்த்தீங்களா. இது வந்து மற்ற புதிய நிர்வாகிகளை, புதிய இளைய தலைமுறைகளை அரசியல் பக்கம் இழுக்கக்கூடிய ஒரு சில விஷயங்களை வந்து முட்டுக்கட்ட போடுற மாதிரி தான் இருக்கு. ஒரு பேட் எக்ஸாம்பிள் ஆயிட்டாங்க. சொல்ல போனா இவங்க ஒரு ஸ்லீப்பர் செல் மாதிரி தான் இன்னைக்கு வந்து பயணிச்ச மாதிரி தான் தெரியுது. நம்மளுமே பேசணும், அவங்க அம்மா வந்து திமுக இருக்காங்க, அந்த இன்ஃப்ளூயன்ஸ் இவங்களுக்கு வந்து மீடியா வெளிச்சம் கிடைக்குது அப்படின்னு சொல்லிட்டு. இந்த மாதிரி இன்ஃப்ளூயன்ஸ் கிடைச்சாலும் தன்னுடைய மக்கள் பணியை வந்து தொடர்ந்து செய்யணும் அப்படின்றது. என்ன மக்கள் பணி செஞ்சிருக்காங்க தாவேக்கால வந்து என்ன செஞ்சிருக்காங்க நீங்க சொல்லுங்களேன். உங்களுக்கு ஏதாவது ஒரு ரெண்டு இன்டர்வியூ கொடுத்துருக்காங்க, ஒரு ஆர்ப்பாட்டத்துல ஒரு போராட்டத்துல. அந்த ரெண்டு இன்டர்வியூல வைரல் ஆயிட்டாங்க. அதுக்கப்புறம் விஜய் அண்ணாவே என்கிட்ட பேசிட்டாருன்ற மாதிரி ஒரு இன்டர்வியூ ஒன்று கொடுத்தாங்க. ஸோ அது வைரல் ஆச்சு. அதற்கப்புறம் தாவேக்கால இருக்கிறவங்க எல்லாரும் ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. நிறைய உண்மையை சொல்ல போனா நிறைய இளைஞர்கள் வந்து ஃபாலோ பண்ண ஆரம்பிச்சாங்க. இப்போ அன்ஃபாலோ பண்ணிட்டு இருக்காங்க, அவ்வளவுதான். இதே பேட்டர்ன் திமுகல 2021க்கு அப்புறம் நம்ம பார்த்தோம். 2021 தேர்தலுக்கு அப்புறம் மக்கள் நீதி மய்யம்ல இருந்து பத்மபிரியான்னு ஒருத்தவங்க இருந்தாங்க. இதே மாதிரி சோசியல் மீடியா இன்ஃபுளுயன்சர் அப்படின்ற விஷயத்த வந்து மக்கள் நீதி மய்யம் அவங்களுக்கு வேட்பாளராக கொடுத்தாங்க. அந்த பொறுப்புல இருந்துகிட்டு அதுக்கப்புறம் திமுகவில் போய் இணைகிறாங்க. யாரை நம்ம எதிர்த்து பேசணுமோ அந்த பக்கமே போய் நிற்கக்கூடிய ஒரு தைரியம் இருக்குல்ல, அது எல்லாருக்கும் வராது. நீங்க 25 வருஷமா இந்த இயக்கத்துல செயல்படுறவன் எப்படி அந்த மாதிரி போயிடுவான்? அவனுக்கு தூக்கம் வருமா?
ஒரு ஒரு நாளும் வந்து சாப்பிடும்போது, அவன் தூங்கும் பொழுது, எங்கேயாவது ஒரு போஸ்டரை பார்க்கும்போது, ஏதாவது ஒரு பேனரை பார்க்கும்போது அவனுக்கு அந்த ஞாபகம் வரும்ல, நம்ம எவ்வளவு உழைச்சோம், நம்ம இந்த துரோகத்தை பண்ணக்கூடாது அப்படின்ற ஒரு எண்ணம் வரும். இது வந்து புதுசா வரவங்களுக்கு இருக்கா அப்படின்ற ஒரு எண்ணம், அந்த ஒரு சேலஞ்சை வந்து தவெக இன்னைக்கு கொடுக்குது. ஸோ பொதுச்செயலாளர் ரொம்ப தெளிவாக செயல் பண்றாரு. இந்த பொறுப்புகள் விஷயத்துல அவங்களுடைய லாயல்ட்டி தான் முக்கியம் அப்படின்றதுல அவங்க ரொம்ப தெளிவா இருக்காங்க.
அவங்க போகும்போது ஒரு குற்றச்சாட்டையும் வச்சுட்டு போறாங்களே, டிவிகே வந்து இன்னொரு பிஜேபின்னு சொல்றாங்க. வேற ஏதாவது சொன்னாலும் கூட அது வழக்கமா எல்லாரும் சொல்றதுன்னு சொல்லலாம். இப்படி ஸ்பெசிஃபிக்கா ஒரு விஷயத்தை காயின் பண்ணிட்டு போறாங்களே.
தவெக இன்னொரு பிஜேபின்னு சொல்றதே வந்து டிப்பிக்கலான DMK-வோட கமெண்ட் தான். அங்க போன கொஞ்ச நேரத்திலேயே அந்த வாடை அடிச்சு அப்படியே வந்து முழு சந்திரமுகியா மாறின vaishnavi வந்து நம்ம பார்த்தோம். ஸோ அவங்கள பத்தி பேசாம தவிர்த்துட்டு போறதே வந்து சிறப்பா இருக்கும்னு நினைக்கிறேன். ஏன்னா இதுக்கப்புறம் திமுக அவங்க என்ன பண்றாங்க அதெல்லாம் வந்து ஊடகங்கள் போடணும், நல்ல விஷயங்கள் பண்றாங்களா அப்படி போட்டுட்டு நம்ம அதுக்கப்புறம் இவங்க வந்து பணி செஞ்சாங்க அதனாலதான் போனாங்க, அவங்க வச்ச குற்றச்சாட்டுகள் உண்மைதான் அப்படின்ட்டு. இதே மாதிரி வெளியே போறவர்கள் எல்லாருமே ஒரு குற்றச்சாட்டு வச்சுட்டு தான் போவாங்க. ஏன்னா போற இடத்துல ஒரு அந்த இடத்துல வந்து நம்மளுக்கு ஒரு இமேஜ் கிடைக்கும், ஒரு ஒரு இம்பாக்டான ஒரு கமெண்ட்டை போட்டோம் அப்படின்னா அது நியூஸ் ஆகும் அப்படின்றதுனால போட்ட கமெண்ட் தான். ஏதாவது ஒரு விஷயம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். பாஜக ஒரு சாயம் தான் வந்து இன்னொரு தாவேக்கான்னு சொல்லி சொல்றதுக்கு ஒரு உதாரணம் சொல்ல சொல்லுங்க பார்க்கலாம். எதுவுமே கிடையாது. அந்த பக்கம் போன உடனே வரக்கூடிய முதல் கமெண்ட் இதுதான் அப்படின்னும் போது நீங்க ஸ்லீப்பர் செல் தான் அப்படின்னு தெள்ள தெளிவாகுது.
ஆனா இந்த நிகழ்வுக்கு அப்புறமா பெண்களுக்கு முக்கியத்துவம் இல்லை, இளைஞர்களுக்கு முக்கியத்துவம் இல்லை அப்படிங்கிற மாதிரியும் ஒரு பார்வை முன்வைக்கப்படுது.
இல்லை, இதுக்கு முன்னாடியுமே வந்து ஐயநாதன் ஒருத்தர் நம்மளுக்கு தெரியும், பத்திரிகையாளர் வெளியே வந்தாரு. வெளியே வந்த உடனே 4 சவத்துக்குள்ள பேசின விஷயங்கள்லாம் வெளியே சொன்னார். அது வந்து ஊடகரமா எனக்கு தெரியல. 4 சவத்துக்குள்ள உங்களை நம்பி ஒரு விஷயத்த ஒரு தலைவர் சொல்றாரு, பல கோடி பேர் அவரை கூட உட்காந்து பேசணும் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அவருக்கு எல்லாருக்கும் கிடைக்காத வாய்ப்பு உங்களுக்கு கிடைச்சிருக்கணும் போது அது தவறோ சரியோ அவங்களுடைய எண்ணம் இதுதான் அப்படின்றத வெளியே வந்து சொல்றதே வந்து ஊடக அறம் கிடையாது. அந்த இடத்துல வந்து அவர் என்ன சொன்னாருன்னா, இவங்க அதிமுகவோட போவாங்கன்னு சொன்னாரு. இன்னைக்கு அந்த நிலைப்பாடு இல்லாம போச்சு. இப்ப என்ன சொல்ல போறாரு? இப்ப ஆதரவு கொடுக்க போறாரா? இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் வெளியே வரக்கூடியவர்கள் அந்த செய்திகளை ஊக்குவிக்கிற மாதிரி கொடுத்துட்றாங்க. அது மறைமுகமாகவும் நேரடியாகவும் திமுகவுக்கு சாதகமா போய் அமைகிற மாதிரி இருக்கு. ஊடகங்களும் இங்க நடக்கக்கூடிய அரக்கோணம் போன்ற ரொம்ப கொடூரமான விஷயங்களை விட்டுட்டு இந்த மாதிரியான விஷயங்களுக்கு ஹைலைட் கொடுக்குறாங்க. பொள்ளாச்சி விவகாரம் நம்ம எல்லாருமே பார்த்தோம், எவ்வளவு லைவ் போயிட்டு இருந்தது. அந்த ஜட்ஜ்மெண்ட் வர அன்னைக்கு ஃபுல்லா எல்லா சேனல்லையும் டிபேட்ஸ் லைவ் எல்லாமே போச்சு. யாருக்கு வந்து இதுல சாதகம், யாருக்கு பாதகம், எந்த கட்சிக்கு வந்து பெருமை சேரும், இதெல்லாம் பேசினாங்கல்ல. அரக்கோணத்துல அதை விட மோசமான விஷயமும் இங்க நடந்திருக்கு. விசாரிக்கணுமா இல்லையா? தலைமறைவு. இடி நீங்க விசாரணை பண்றாங்க. இடி விசாரிக்கும் போது நான் எதுவுமே தவறு செய்யல அப்படின்னு சொன்னா விசாரணைக்கு ஒத்துழைக்கணுமா இல்லையா? தலைமறைவு. அந்த கட்சியை சார்ந்தவங்க எல்லாருமே இப்படிதான் இருப்பாங்க அப்படின்ற மாதிரி தான் ஒரு பிம்பம் வருது. அதெல்லாம் மறைக்கிறதுக்கு தாவேக்கால என்ன நடக்குது? சின்னதா ஏதாவது குண்டு ஊசி விழுந்தா கூட ஐயோ கடப்பாறை விழுந்துருச்சுன்னு கத்துற மாதிரி தான் இன்னைக்கு வந்து செயல்பாடுகள் மீடியாக்கள்ல ஊக்குவிக்கப்படுது.
இப்போ டிவிகேல யாருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்பட்டிருக்கு அப்படின்னு பார்க்கும்போது யூடியூப்ல பாப்புலராக இருந்த ஒருத்தர் கொள்கை பரப்பு செயலாளராக ஆக்கப்பட்டிருக்கிறாரு. அதே போல துணை பொதுச் செயலாளர்களாக இருக்கிறவங்களும் வெவ்வேறு கட்சிகள்ல இருந்து வந்தவங்க. அவங்களுக்கெல்லாம் வந்த உடனே முதல் நாளே வந்து கட்சியினுடைய மாநில அமைப்புகளில் பொறுப்புகள் கொடுத்துருக்குறாங்க. அப்போ அது எந்த வகையில் நீங்க முன்னாடி சொன்ன லாஜிக்கெல்லாம் இந்த இடத்துல இடிக்கிற மாதிரி இருக்கு?
இல்ல, அவங்களுடைய கெப்பாசிட்டின்னு ஒன்று இருக்கு இல்லையா? இதுக்கு முன்னாடி அவங்க என்னென்ன பண்ணியிருக்காங்க, எந்த அளவுக்கு அவங்க மக்கள் பணியில வந்து செயல்பாடுகள் இருந்திருக்கு அப்படின்றத பார்த்து தான் அவங்க கொடுக்குறாங்க. இப்ப 22 வயசுல ஒருத்தருக்கு தூக்கி நம்ம மாவட்ட செயலர் கொடுத்தோம்னா அதை ஹேண்டில் பண்ண முடியாது. அவங்களுக்கு வந்து அந்த க்ரௌடை ஹேண்டில் பண்றதே ஒரு மிகப்பெரிய விஷயமா இருக்கும். தினம் ஒரு கோரிக்கைகள் வந்துகிட்டு இருக்கும், மனுக்கள் வந்துட்டு இருக்கும். அதெல்லாம் ஹேண்டில் பண்றது கொஞ்சம் பக்குவம் வேணும். இந்த மாதிரி தவெக மாதிரி மிகப்பெரிய ஒரு மாசான ஒரு க்ரௌட் இருக்கக்கூடிய ஒரு கட்சியில அதை ஹேண்டில் பண்றதுக்கு தனித்தனியா ஆட்களை போட்டிருக்கிறது வந்து வரவேற்கத்தக்க விஷயம். இப்ப சிடி நிர்மல்குமார் எடுத்துட்டீங்கன்னா ஐடில பாத்துக்கிறாரு அப்படின்னா, இந்த பக்கம் ஆதவ் அர்ஜுன் அவர் முன்னாடியே டிஎம்கேவுக்கும் விசிகவுக்கும் தேர்தல் பரப்புரையில வந்து முக்கிய பங்காற்றிருக்காரு. அது எல்லாருக்குமே தெரிஞ்ச விஷயம். இன்னமும் வந்து அவர் செஞ்சுக்கிட்டு இருக்காரு. அதை தவெக வந்து பயன்படுத்திக்கணும்னு நினைக்குது. அல்டிமேட்லி வின் அப்படின்ற ஒரு விஷயம் தான் இலக்கா இருக்கும். ஜெயிக்கணும். அதற்கு தவறான வழிகள் இல்லாம எப்படி மக்களை போய் சென்றடையலாம், இன்றைக்கு எந்த மாதிரியான தொழில்நுட்பங்கள்லாம் இருக்கோ அதெல்லாம் எப்படி பயன்படுத்தலாம், இளைஞர்களை எப்படி கவர் பண்ணலாம், இது எல்லாமே எல்லா கட்சிகளும் செய்யக்கூடியது. தவெக அதை சிறப்பாக செய்யுது. இன்னைக்கு நீங்க சொன்னீங்க முக்கியத்துவம் வந்து ஆதவ் அர்ஜுனா கொடுத்துருக்காங்க, சிடி நிர்மல்குமார் கொடுத்துருக்காங்க அப்படின்னா அவர்களுடைய செயல்பாடு இன்னைக்கு பிரஸ் மீட் ஒன்று ரெண்டு பேரும் ஹேண்டில் பண்ணாங்க. ஸோ ரெண்டு பேருமே வந்து ஒரு பிரஸ் மீட் ஹேண்டில் பண்ற அளவுக்கு ஒரு கெப்பாசிட்டி இருக்காங்க. இதை வந்து மற்ற நிர்வாகிகளுக்கு அது போய் சேருமானது சந்தேகம். இன்னைக்கு தவெகவில் யார் வந்து தெளிவா பேசுவாங்க அப்படின்ற விஷயங்களை வந்து இன்னும் அனலைஸ் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க எல்லாம் முன்னாடி கொண்டு வரணும். நீங்க ராஜ்மோகன் சொல்றீங்க, ராஜ்மோகன் வந்து பேச்சாளர் மட்டும் இல்ல, யூடியூபர் மட்டும் இல்ல, ஒரு நல்ல சிந்தனையாளர், நிறைய படிப்பாளி, நிறைய நல்ல கருத்துக்களை வந்து கொடுக்கக்கூடியவர், மக்களுக்கோ குழந்தைகளுக்கோ இளைஞர்களுக்கோ நல்ல விஷயங்களை சொல்லக்கூடிய. நம்ம ஜல்லிக்கட்டுல இருந்து அவரை பார்த்துட்டு இருக்கோம். ஸோ அப்படி லாங் டேர்ம்ல வந்து ஒர்க் பண்றவங்களுக்கு தான் வந்து அந்த சஸ்டைனபிலிட்டின்றது இருக்கும். இன்னைக்கு அந்த போஸ்டிங் கொடுத்துட்டாலும் அடுத்து மேலே போலாமா அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்காது. இருக்கிற இடத்துல எதை சரியா செய்யலாம் அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்கும். அந்த பக்குவம் வர்றதுக்கு தான் வெயிட் பண்ணணும்னு சொல்றாங்க.
இப்போ அடுத்த கட்டம் எப்படி இருக்கும் டிவிகேக்கு?
அடுத்த கட்டம் கண்டிப்பா வந்து இப்போ ஒவ்வொருத்தரா ப்ரெஸ் மீட்ஸ் வந்து வந்துகிட்டு இருக்கு. தளபதி அவர்களுடைய ப்ரெஸ் மீட்டும் வந்து நம்ம விரைவில் பார்க்கலாம். இப்போ நான் என்ன கேட்குறேன் அப்படின்னா, இப்போ ப்ரெஸ் மீட் வந்து எல்லாருமே எதிர்பார்க்குற ஒரு விஷயம், ஊடக நண்பர்கள் கண்டிப்பா வந்து எதிர்பார்க்குற விஷயம். சிடி நிர்மல்குமார் சிம்ம பைட்ஸ் கொடுத்தாரு. அதுக்கப்புறம் வந்து ஆதவ் அர்ஜுனா ஒரு இன்டர்வியூ கொடுத்தாரு, ஒரு 45 நிமிஷம் ஒரு நீண்ட இன்டர்வியூ. இதுல வரக்கூடிய கேள்விகள் தான் விஜய் அண்ணா வந்தாலும் வரப்போகுது, இதே பதில்கள் தான் அப்பவும் வரப்போகுது. ஆனா நீங்க என்ன எதிர்பார்க்குறீங்கன்னா அது விஜய் அண்ணா வாயிலிருந்து வரணும் அப்படின்னு எதிர்பார்க்குறீங்க. அங்க இருந்து வந்தது அப்படின்னா எதிர் சைட்ல இருந்து எதிர்கருத்துக்கள் அதிகமா வரும். இப்போ ஆதவ் அர்ஜுனா சொன்னதுக்கு வந்து பெரும் பெரும் தலைகள்லாம் எதுவும் வந்து இப்போ வந்து பேசியிருக்க மாட்டாங்க. பட் ஆனா விஜய் அண்ணா பேசும்போது அது ஸ்ட்ராங்கா இருக்கும் அப்படின்றத எதிர்பார்க்குறீங்க. ஆனா என்னன்னா இதே விஷயங்களை ஆளுங்கட்சியை நோக்கி நம்ம வைக்கிறோமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. இப்போ ஒரு பிரச்சனையை பத்தி பேச வரோம்னா அந்த இடத்துல டைல்யூட் பண்ற மாதிரி வேற ஒரு இஷ்யூ, ஒரு கேள்வியை போட்டு அந்த கேள்விக்கு நீங்க எப்படி பதில் சொல்றீங்கன்றத பார்த்து எங்கேயாவது திணறீங்கன்னா அதை கட் பண்ணி ஒட்டி ஒட்டி வெட்டி எல்லாத்தையும் சேர்த்து வேற மாதிரி ட்ரோல் பண்ற விஷயங்கள்லாம் இருக்கு. ஏர்போர்ட்ல இருந்து ஃபிளைட்ல இருந்து ஒரு மாதிரி குதிச்சாருங்க. கில்லி போற டெம்ப்ளேட்ல வந்து ஒரு கில்லிக்கு அப்புறம் நான் இந்த மாதிரி வரேன் அப்படின்றது ஒரு குதிச்சாரு. இது எல்லாருக்கும் உள்ளே இருக்கக்கூடிய ஒரு குழந்தைத்தனம். அதை ட்ரோல் பண்றீங்க அப்படின்னா உங்களுடைய மனநிலை எப்படி இருக்குன்னு பாத்துக்கங்களேன். ஸோ ட்ரோல் பண்றோன்னு முடிவாயிட்டோம். ஒரு ஜெயங்கொண்டான் எம்எல்ஏ பேசுறாரு, திமுக எம்எல்ஏ ஒரு நேர்காணல்ல பேசுறாரு.
அரசியல் வந்துட்டா இந்த மாதிரி தனிப்பட்ட தாக்குதல்கள்லாம் வருங்க, நாங்க அப்படிதாங்க பண்ணுவோம்னு பேசுறாரு. அவர் வந்து அவருடைய தொண்டர்களுக்கு என்ன சொல்லக்கூடாது? நீங்க தனிப்பட்ட தாக்குதல் செய்யுங்க, கேவலமா திட்டுங்க, இது எல்லாமே சொல்லுவாங்க. இப்போ நான் இந்த காணொலி மூலமாகவும் கேட்கிறேன், சமயம் சேனல்ல நம்ம கமெண்ட்ஸ்லாம் பாக்குறோம், ரொம்ப டீசெண்டாக தான் இருக்கும். இந்த பெண்மணி வெளியே போயிட்டாங்க, வைஷ்ணவின்றவங்க வெளியே போயிட்டாங்கிறதுக்காக நிறைய பேர் வந்து அவங்களோட கோவத்தை, ஆதங்கத்தை, வார்த்தைகளை திட்டுவாங்க. நான் அதுக்கு அந்த கமெண்ட்ஸ்லாம் வந்து கண்ணியமா இருக்கணும்னு நான் தாழ்மையாக வேண்டுகோள் வைக்கிறேன். சப்போஸ் தப்பான கமெண்ட் போட்டீங்கன்னா தயவு செஞ்சு டெலிட் பண்ணுங்க, நீங்களே டெலிட் பண்ணுங்க. உங்களுடைய தவறை நீங்க உணரணும். உங்களுடைய உணர்ச்சி ஓசத்தை நீங்க வந்து சரியான வழியில ஆக்கப்பூர்வமா பயன்படுத்தணும். வார்த்தைகளால் இப்படி வசப்பாடுறது வந்து திமுக செய்யும், அதை தவெக செய்யறத விஜய் நான் ஒருபோதும் ஏத்துக்க மாட்டாரு, விரும்ப மாட்டார். ஸோ அதனால வந்து தாழ்மையான வேண்டுகோளை தவெக தொண்டர்களுக்கு நான் வைக்க கடமைப்பட்டிருக்கேன்.
நன்றி.
நன்றி.